வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே ஆமென். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, மாறாவின் கண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். மாறாவின் கண்ணீரெல்லாம் மதுரமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஆமென். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு முறை கூட ஆமென். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, இருளான வாழ்க்கை எல்லாம் ஒளியாக மாறி போகும். இருளான வாழ்க்கை எல்லாம் ஒளியாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். எரிகோவின் தடைகள் எல்லாம் துதிகளாக மாறி போகும். எரிகோவின் தடைகள் எல்லாம் ஆமென் துதிகளாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும்.
ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஆமென். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம். ஆமென். ஹல்லேலூயா. வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, வியாதிகள் வறுமை எல்லாம் விசுவாசத்தால் மாறி போகும். வியாதிகள் வறுமை எல்லாம் விசுவாசத்தால் மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஆமென். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம். ஆமென். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழுந்து நின்று, எல்லாரும் எழுந்து நின்று நம்முடைய ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், பெரிய காரியங்களை நமக்கு செய்ய போகிறார். அந்த பாடலை எல்லாரும் என்னோடு கூட ஒரு நம்ம இதுக்கு முன்னால பாடியிருக்கோம். ஒரு அருமையான பாடல். பிரியா வாய் பக்கத்துல வச்சு பாடணும், எனக்கு சத்தம் கேட்க போகும். அதனால எல்லாருக்கும் தெரிந்த பாடல். நம்ம எல்லாம் கரங்களை தட்டி அந்த ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியுள்ள இதயத்தோடு நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். மிகுந்த ஒரு அருமையான ரொம்ப வேல்யூபிள் சாங். இந்த பாடலை பாடும் போதெல்லாம் எனக்குள்ள நான் ஜெபத்துல இருக்கும் போதெல்லாம் ஒருவித உந்துதலை நான் பார்த்திருக்கிறேன். அதனால எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டி நம்ம ஆர்ப்பரித்து மகிழ போகிறோம். அந்த தேவன் நமக்குள்ளே நம்முடைய ஜெபம் எல்லாம் பதிலாய் மாறப்போகிறது. விசுவாசிங்க, கர்த்தர் அந்த பதிலை கொடுத்து அவர் நன்மை செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஆமென். நிச்சயமா நீங்க பண்ணுகிற ஜெபத்திற்கு பதில் காத்திருக்கிறது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெருமழை பொழியும் நேரம் இது. நாம் கேட்பதும் நினைப்பதற்கும் மேலாய் கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட பெருமழை பொழிந்திடும் நேரம் இது. என் துதியெல்லாம் ஜெயமாக மாறும். மாற்றங்களை உண்டாக்கும் மாறாதவர், பெற்றிடுவோம் விசுவாசத்தால். ஜெபித்ததையும் இழந்ததையும் வெற்றிக்காக நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நாம் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமரே, ஜோதிகளின் பிதாவே, மனமிரங்கும். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமரே, ஜோதிகளின் பிதாவே, மனமிரங்கும். நமக்காக யுத்தங்களை செய்வார். சேனைகளின் இதான் உண்மை. எசேக்கியாவுக்காக ஒரு தூதனை அனுப்பி தேவன் யுத்தம் செய்த கர்த்தர் உங்களுக்காக ஒரு யுத்தத்தை, ஒரு தூதனை அனுப்பி யுத்தத்தை ஜெய வைப்பார். ஆமென். நமக்காக யுத்தங்களை செய்வார். சேனைகளின் தேவன் தோற்றதே இல்லை. தீமைகளை நன்மையாக மாற்றுவார். நன்மைகளின் தேவன் நன்மை செய்வார். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். மனிதரால் கூடாதவை தேவனால் கூடும். தீங்குகள் என் கூடாரத்தை நிச்சயமாக விசுவாசியுங்கள். எந்த தீங்கும் ஒன்று உங்களை தொடர்வதில்லை. உன் நன்மையும் கிருபையும் தொடரும். காரியங்கள் நிறைவேறும். நிச்சயமாக மனிதரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். தீங்குகள் என் கூடாரத்தை அணுகாது. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமரே, ஜோதிகளின் பிதாவே, மனமிரங்கும். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமரே, ஜோதிகளின் பிதாவே, மனமிரங்கும். என் ஜெபமெல்லாம் பதிலாக ஆண்டவரே, காத்திருப்போ, என் காத்திருக்கும் போது ஒரு நாளும் வீணாய் போகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் நிச்சயமாய் மாறும். ஆமென். பெருமழை பொழிந்திடும். ஒரு முறை கூட என் ஜெபமெல்லாம் பதிலா மாறும். காத்திருப்போ ஒரு நாள் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெருமழை பொழிந்திடும் நேரமே என் துதியெல்லாம் ஜெபமா. நீங்க துதிக்கும் போது ஜெயம் தானாய் வரும். மாற்றங்கள் கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஆமென். பெற்றிடுவோம் விசுவாசத்தால். ஜெபித்ததையும் நினைத்ததையும் இரட்டிப்பாக நான் நினைப்பதற்கு வேண்டும். நாம் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் மேலாய் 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 நன்மை செய்கிற கர்த்தர். நாட்களுக்கு ஈடாய் ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமமே ஜோதிகளின் பிதாவே. ஆமாண்டவரே, மனம் இறங்கும். ஆண்டவர்ட்ட ஒரு இரக்கம் கேட்கும் போது கர்த்தர் கொடுக்கிறார். ஜோதிகளின் பிதாவே, நீர் மனம் இறங்கும். இஸ்ரவேலே, கர்த்தரை கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவர் உன் துணை கேடகமானவர். ஆமென். அவர் உன் துணை கேடகமானவர். புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், குப்பையிலிருந்து உயர்த்திடுவார். புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், குப்பையிலிருந்து உயர்த்திடுவார். பிரபுக்களோ ராஜாக்களோ உட்கார நமக்கு உண்டு. பிரபுக்களோ ராஜாக்களோ உட்கார செய்வர் நமக்கு உண்டு. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவர் உன் துணை கேடகமானவர். ஆமென். அவர் உன் துணை.
பகலிலே வெயிலும் இரவிலே நிலவும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. பகலிலே வெயிலும் இரவிலே நிலவும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. உள்ளம் கையில் வரைந்தவர் உன்னை என்றும் மறப்பதுமில்லை. உள்ளம் கையில் வரைந்தவர் உன்னை மறப்பதுமில்லை. இஸ்ரவேலே. 1978வது பாடல். அந்த பாட்டு கேட்டு. ஆமென். கர்த்தரை நம்பு இஸ்ரவேலே, அவர் துணை கேடகமானவர். அவர் துணை. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது ஒரு நாளும் மறக்காத கர்த்தர். இதுதாங்க உண்மை. ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஒரு முறை கூட கிரகிக்க முடியா. கமான், நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய ஆசீர்வாதம். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும், ஆண்டவரே ஏதாகிலும் எனக்கு செய்யுங்க, பிச்சைங்க, என்னை மறக்காதவரே, எனக்காக ஏதாகிலும் செய்யுங்கப்பா, ஏதாகிலும் செய்து என்னை உயர்த்துகிற கர்த்தர், என் பிரச்சனையிலிருந்து விடுவிங்க. கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். செருக்கோலும் கையும் இருப்பரிவாரம் உம்மாலன்றி இது அதான் உண்மை. ஒரு கோலும் கையுமாக யாக்கோபு அவன் வரையப்பட்ட போது ஆண்டவர் இரண்டு பரிவாரங்களை கொடுத்தாரே. 10 பட்சிகளை போல் என்னையோ போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீர் என்றால், குறைவின்றி நடத்துவது நிச்சயம். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். சர்வஞானியே, உம்மை யாராவது கேளுங்க. ஆமென். கிரகிக்க முடியாத, நினைத்து பார்க்க முடியாத ஒரு அதிசயம், ஒரு அற்புதம், ஒரு ஆச்சரியம் எனக்கு உண்டாகட்டுமே. ஆமென். கிரகிக்க முடியா ஆண்டவரே, நான் நினைத்து பார்க்க முடியாததை என் தேவன் எனக்கு செய்யணும் அப்பா. ஆமென். இயலாமையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமை, எனக்கு இயலாமையில நீர் செயல்படுகிறீரப்பா. உங்க கரம் என்னை விட்டு விலகாதிருக்குமே. ஆமென். ஆவி உடை திறந்தார். ஓ மரித்தோர் ஆண்டவர் உயிரோடே லாசருவை வெளியே வந்தாரே, அது நம்முடைய நோய், அதுக்கு எம்மாத்திரம்? ஆமென். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா. ஆண்டவரை கேளுங்க. ஆண்டவரே, கிரகிக்க முடியாத காரியத்தை எனக்கு செய்கிறவரே, உம்மை நம்பி வந்திருக்கிறேன். எனக்காக நீர் ஏதாகிலும் செய்யணும் அப்பா. நினைச்சு பார்க்க முடியாத, கிரகிக்க முடியாத காரியத்தை ஆண்டவர் செய்யணும். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். சர்வஞானியே, உம்மை ஆராதி. ஒரு முறை கூட கிரகிக்க முடியா, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு காரியம் உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். அப்படியே ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, எனக்கு கிரகிக்க முடியாத, நான் நினைச்சு பார்த்தா எனக்கு கிடைக்காத ஒரு ஆசீர்வாதத்தை என் தேவன் நீர் எனக்காக செய்கிற கர்த்தர், எனக்காக ஏதாகிலும் செய்யுங்கப்பா. நீ ஏதாகிலும் எனக்காக நீங்க செய்தாதான் முடியும், நீங்க செய்தே ஆகணும். ஆண்டவர்கிட்ட அப்படி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய வந்திருக்கிறார். நிச்சயமாக விசுவாசத்தோடு ஆண்டவரே, நான் அநேக வேளை பல மனிதர்கள் மத்தியில வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போனேனே, என் தேவன் எனக்கு நல்ல கர்த்தராயிருந்து, கிருபையுள்ள தேவனாயிருந்து, இரக்கமுள்ள கர்த்தராயிருந்து என்னை ஆசீர்வதித்து என்னை வழிநடத்துகிற என் தேவ சமூகத்தை தேடி வந்திருக்கிறேன். ஆண்டவர் நினைச்சு பார்த்தா கிடைக்காததை கிடைக்க பண்ணுகிற கர்த்தர். ஆண்டவரே, இதுவரையிலும் தடைப்பட்டு போயிட்டு, இதுவரையிலும் தடைப்பட்டு போயிட்டு, என் தேவன் எனக்காக என் குடும்பத்துக்காக கேட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த ஆராதனை முடியும் முன்பு எசேக்கியாவுக்கு எப்படி ஒரு பெரிய ஜெயம் வந்ததோ அப்படி ஒரு ஜெயத்தை நீங்க பார்க்க போறீங்க. எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே கேளுங்க, ஆண்டவரே, இந்த காரியத்தை எனக்காக, எனக்காக, எனக்காக கிரகிக்க முடியாத காரியத்தை என் தேவன் எனக்கு செய்து என்னை ஆசீர்வதியுங்க. நீங்க கேட்டா கர்த்தர் அப்படி செய்வார். கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர் சர்வஞானியே
ஆமென். உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா, நினைச்சு பார்க்க முடியாத காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். சர்வஞானி அவர், நம்மை ஆராதிக்க போகிறோம். கிரகிக்க முடியா காரியம் செய்தே சர்வஞானியே உம்மையா. அப்படி ஒரு முறை கூட என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்யுங்கப்பா, ஏதாகிலும் எனக்காக செய்யுங்க. கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர் சர்வஞானியே
ஆமென். உம்மை ஆராதிப்பேன். என் ஜெபமெல்லாம் பதிலா.
பதிலாக மாறும்.
நான் ஜெபிக்கிற ஜெபம் எனக்கு பதிலாய் மாறுமா?
ஒரு நாளும்
என் காத்திருக்கிற காலம் ஒரு நாளும் வீணாய் போகாது. தேவ சமூகத்திலே நீ காத்திருப்பது உண்மையானால் ஒரு நாளும் உன் ஏக்கங்கள் வீணாய் போகாது. நான் நினைப்பது நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் அதிகமாய் மேலாய் ஆண்டவர் செய்ய போகிறார். நீங்கள் வெட்கப்பட்ட எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துகிற கர்த்தர், உயர்த்துகிற கர்த்தர். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார். நான் வெட்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாய் நன்மை செய்வார். பரிபூர்ண ஜீவன் பராக்கிரமமே, ஜோதிகளின் பிதாவே, மனமிரங்கும். பரிபூர்ண ஜீவன் ஆமென். ஜோதிகளின் பிதாவே, மனமிரங்கும். புழுதியிலிருந்து தூக்கி விடுவார், குப்பையிலிருந்து உயர்த்தி. ஆமென். புழுதியில் எங்கேயோ கிடக்கிறோம், கர்த்தர் தூக்கி விட போகிறார். குப்பையில் இருக்கிற உங்களை அவர் உயர்த்திடுவார். பிரபுக்களோ நிச்சயமாக ப்ரமோஷன் உண்டு. ராஜாக்களோடு உட்கார பண்ண போகிறார். உங்களுக்கு இன்டர்வியூல உங்களை கூட்ட போறாங்க. உயர்வு உண்டு, உயர்த்தப்பட போகிறீங்க. உங்களை அப்படி உட்கார செய்கிற கர்த்தர். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவர் துணை கேடகமானவர். ஆமென். அவர் துணை பகலிலே வெயிலும் இரவிலே நிலவும் என்னை சேதப்படுத்துவதில்லை. சொல்லுங்க, இந்த மாதம் பகலில வெயிலும் இரவிலே நிலவும் உங்களை சேதப்படுத்தாது. தூதர்கள் உங்களை கரங்களை தூக்கி போவாங்க. உள்ள கையை உங்களை வரைந்த கர்த்தர் அவர் உங்க உள்ள கையில வைத்து அழகா தூக்கிட்டு போவார். சோதனையை பார்க்க மாட்டீங்க, ஆபத்தை பார்க்க மாட்டீங்க. தேவன் உங்களை கரங்களை தூக்கி கொண்டு போகிற கர்த்தர். மறப்பதும் இல்லை இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவர் துணையும் கேடகமானவர். அவர் துணையும் கேடகமானவர். கடைசியா ஆண்டவரே, கிரகிக்க முடியாத காரியத்தை எனக்கு செய்யுங்கப்பான்னு கேட்போமா? கிரகிக்க முடியாத காரியம் செய்தீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்தீர். நிச்சயமாக உங்களை உயர்த்துகிற கர்த்தர். கடைசியா ஒரு முறை கூட கிரகிக்க முடியா காரியம் செய்தீர், சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.